ஒரு லேண்டு வேணும்னு தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ அதுக்கான ஒரு விஷயம் தான் இது. அதுவும் ஓமலூரில் எங்கே சொல்லலாம் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ஓமலூர் ஜங்ஷனு ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பேக் சைடு லொக்கேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நியர்பை என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாலுக்கா ஆஃபீஸ் நியர்பை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் நியர்பை இருக்குது சேஃப்டி பர்பஸ்க்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சுற்றியும் ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்ஸு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எல்லா பஸ் ஸ்டாப், எல்லா பஸ் நிற்கக்கூடிய பஸ் ஸ்டாப், மேச்சேரி பிரிவு ரோடுன்னு சொல்லக்கூடிய பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது. அங்கேருந்து நியர்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கிலோமீட்டர்ஸ். தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் பஸ் நிற்கும். அங்கேருந்து நியர்பை பார்த்தீங்கன்னா one kilometres. So schools, colleges எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு வழியாக தான் ட்ராவல் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஓமலூரில் மிட் பாயிண்டில் ஓமலூர் சிட்டி டவுனில் சென்டர் ஆஃப் the சிட்டியில் நம்ம ப்ராஜெக்ட் போட்டிருக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. கே எம் பி கார்டனில் லேண்டுக்கு புக்கிங் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய். நைன்டி பர்சன்ட் பேங்க் லோன் கொடுத்துட்ருக்கோம். Don't miss it, miss பண்ணிடாதீங்க. கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, இப்போயே புக் பண்ணுங்க.